அனைவருக்கும் அடியேனின் பணிவான வணக்கங்கள். திரு தாம்பரம் மூர்த்தி ஐயா அவர்கள் ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. நாலாம் பாவம் லக்னத்திற்கு சாதகமான ஒற்றைப்படை பாவங்களை தொடர்பு கொள்வது வரலாறு, கணிதம் போன்ற துறை சார்ந்த கல்விக்கு நல்ல நிலை எனவும், ஆங்கிலம், தமிழ், அறிவியல் போன்ற மொழி சார்ந்த மற்றும் அறிவியல் சார்ந்த கல்வித்துறைக்கு சற்று பிரச்சனை தரும் என்றும் கல்வி புத்தகம் 129வது பக்கத்தில் கூறியுள்ளீர்கள். இதற்கான விளக்கத்தை சற்று விளக்குங்கள் ஐயான்னு கேட்டிருக்காரு. ஐயா அவர்கள், அதாவது நாலாம் பாவம் லக்னத்துக்கு சாதகமான ஒற்றைப்படை பாவத்தை தொடர்பு கொண்டாவே கொஞ்சம் ரிலாக்ஸா படிக்கிற மாதிரி, அதாவது வரலாறு அப்படின்னு பார்க்கும்போது அதை வந்து மனப்பாடம் பண்ண தேவையில்லை. அதாவது மனப்பாடம் அப்படிங்கிற இருப்பதை அப்படியே சொல்லுதல் என்பது நாலாம் பாவத்தோட காரணம். அப்ப இருக்கிறத கொஞ்சம் நம்ம லேசா, அதாவது கருவை மட்டும் வச்சுக்கிட்டு, அதாவது ராமாயணம் அப்படிங்கிறத கரு எல்லாரும் ஒண்ணுதான், ஆனா ஒவ்வொருத்தரும் சொல்லக்கூடிய விதங்கள்ல அது வித்தியாசப்படுது பார்த்தீங்களா? ரெண்டுத்துலயும் பஞ்ச பாண்டவர்கள் 5 பேர் தான், அங்க கௌரவர்களும் 5 பேர் தான், அது அவங்களும் 100 பேர் தான், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஓகேங்களா? ரெண்டு பேர்லயும் வந்து சூதாட்டத்துல பாண்டவர்கள் தோத்து போறாங்க, இங்கேயும் தோத்து போறாங்க, அங்கேயும் தோத்து போறாங்க. இந்த நாலாவது பாவங்கிறது ஒற்றைப்படை பாவத்தை தொடர்பு கொள்ளும் போது என்னன்னா, கரு கரெக்டா இருக்கும், ஆனா அதை எக்ஸ்பிரஷன் பண்றது வேற மாதிரி இருக்கும். அப்போ நீங்க பாத்தீங்கன்னா கணிதம் என்பது புரிந்து கொள்ளுதல், புரிஞ்சுக்கிட்டா போதும், அதுக்கு அந்த ரிசல்ட் இவ்வளவுதான் அப்படின்ற மாதிரி அது புரிஞ்சுக்கிறோம். வரலாறுங்க என்பதும் கிட்டத்தட்ட வரலாற்று விஷயத்துல வந்து மனப்பாடம் பண்ண வேண்டியதில்லை. வரலாறு அப்படின்னு வந்தாவே அதுல வந்து மிகைப்படுத்துதல் தான் அதிகமா இருக்கும். அதாவது ஒருத்தர் மிகைப்படுத்துதல், ஒருத்தரை ஒரு விஷயத்தை மிகைப்படுத்துதல் அப்படின்னு நம்ம ஆரம்பிச்சுட்டா அது வந்து வரலாற்று விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அந்த கரு ஒன்றா இருந்தாலும் கூட நம்ம எழுதும் போது வரக்கூடிய மிகைப்படுத்தி எழுதுனா அதில் ஒன்றும் பெரிய ஒரு குறை இல்லை அப்படிங்கிற மாதிரி. அதனால வந்து ஆனால் தமிழ் இது ஆங்கிலம் இதெல்லாம் இலக்கணம் அப்படிங்கிற வகையில் வந்துடுறதால, இலக்கணம் அப்படின்னா வந்து நம்ம வந்து எதையும் மாற்ற முடியாது, அந்த மாதிரி மீனிங்கில் சொன்னேன் நான். தமிழ், ஆங்கிலம் இதெல்லாம் இலக்கணம் அப்படின்னு. அதே மாதிரி நீங்கள் அறிவியல்னு எடுக்கிட்டும் போது அங்கே வந்து நம்ம பில்டப்லாம் பண்ண முடியாது, அங்கே என்ன மேட்ரோ அதான் சொல்ல முடியும். அறிவியல் சார்ந்த விஷயத்த நம்முடைய கற்பனை திறனை கொண்டாந்து அங்கே உள்ளே சொருக முடியாது. அப்போ வந்து அதனால தான் அதுக்கு நாலாம் பாவம் வலுத்திருக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ நாலாம் பாவம் வந்து ஒற்றைப்படை பாவம் தொடர்பு கொண்டால் நாலாம் பாவம் கொஞ்சம் பலவீனமாயிடும். நாலாம் பாவம் கொஞ்சம் பலவீனம் ஆகும்போது என்ன ஆகும்னா, நம்மளுடைய அந்த கல்வி விஷயத்தில் நாம் வந்து எப்படி சொல்லணுமோ அப்படி சொல்லாமல், அதாவது பலவீனமாக இருந்தால் கொஞ்சம் லேசாக மாற்றி சொல்லுவோம், இல்லை பலமாக இருந்தால் இருக்கிறத அப்படியே சொல்கிறது. அறிவியல் என்பது எந்த ஒரு பில்டப்புக்கும் அங்கே இடம் இருக்காது. அறிவியல் சாராத துறைகளில் வந்து பில்டப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அந்த மீனிங்கில் நான் சொன்னேன். அதாவது என்னென்னா, அகம் சார்ந்த, அதாவது வந்து இந்த கல்வி என்பது நாலாம் பாவம் யார் யாருக்கெல்லாம் ஒற்றைப்படை பாவமாக இருக்குதோ அவங்க வந்து புரிந்து கொள்ளக்கூடிய ஆற்றல் அதிகமாக இருக்கும். அதாவது ஒரு விஷயத்தை புரிந்து கொள்வது என்பது ரொம்ப எளிது, மனப்பாடம் பண்ணக்கூடியது கஷ்டம். இது யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா நாலாம் பாவம் யார் யாருக்கெல்லாம் ஒற்றைப்படை பாவம் தொடர்பு இருந்தால் அவங்க ஈஸியாக புரிஞ்சுக்குவாங்க. ஆனால் மனப்பாடம் பண்ணுறது அவங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். இதே நாலாம் பாவம் இரட்டைப்படை பாவம் தொடர்பு கொள்ளும் போது அவங்களுக்கு ஈஸியாக புரியாது. ஏன்னா அந்த மூணாம் பாவத்துக்கு இழுத்து கொள்ளுதல் அப்படின்னு ஒரு காரகம் இருக்குது சார். மூணாம் பாவத்துக்கு இழுத்து கொள்ளுதல்னு ஒரு காரகம், நாலாம் பாவத்துக்கு அப்படியே வைத்திருத்தல்னு ஒரு காரகம் இருக்குது. இதுதான் கிராஸ்பிங்னு சொல்கிறோம். மூணாம் பாவத்தை கிராஸ்பிங். இந்த மூணாம் பாவங்கிறது கல்வி கற்பதற்கு ஏற்ற ஒரு மனச்சார்பு அப்படிங்கிறது மூணாவது பாவத்தில் சொல்லுவோம். அப்போ இந்த நாலாம் பாவங்கிறது மூணாம் பாவத்தை தொடர்பு கொள்ளும்போது அந்த ஆர்வம், அவங்க என்ன சொல்ல வராங்க, அந்த மேட்டரை வந்து உடனடியாக உள்ளே இழுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் நாம பில்டப் பண்ணிக்கிறது. இதுதான் மூணாம் பாவத்தோட காரகம். இதே நாலாம் பாவம் வந்து வலுவடையும் போது என்ன ஆகுதுன்னா அந்த இழுத்து கொள்ளக்கூடியது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். என்ன சொல்கிறாங்கன்றதை புரிஞ்சிக்க முடியாது. உதாரணத்துக்கு நம்மளுடைய பள்ளி படிப்புகள் எல்லாமே அடிப்படை கல்வி என்பது ரொம்ப புரியணும்னு அவசியம் இல்லை, முதல்ல மனப்பாடம் பண்ணிடுங்கன்னு தான் சொல்லுவாங்க. நம்மளுடைய அடிப்படை கல்வி என்பது எல்லாமே ஏன் எதற்குன்னு கேள்வி கேட்காம இருப்பதை ஆஸ் it is அப்படியே மனப்பாடம் பண்ணு. உதாரணத்துக்கு ஏங்கிறது ஏன் ரெண்டு கோடு வந்து மேலேயும் கீழே போட்டு நடுவில் ஒரு கோடு போடுறோம், இதுக்கு என்ன காரணம், இதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கக்கூடாது. ஏன்னா ஏ இப்படி தான் இருக்கும், பீனா இப்படி தான் இருக்கும். ரெண்டு சைபரை போட்டு ஒரு கோடு போட்டால் அது பி, அது ஏன் அது மாதிரி பி வச்சாங்க, இந்த மாதிரி காரணம் கேட்கக்கூடாது இல்லையா? இந்த மாதிரி காரண காரியம் இல்லாமல் நம்ம ஆஸ் it is புரிந்து கொள்வதை அப்படியே புரிஞ்சு கொள்வது அப்படிங்கிறது வேற வழி இல்லை, அப்படி தான் பண்ணி ஆகணும், அது மனப்பாடம் பண்ணி தான் ஆகணும் அப்படிங்கிற விஷயம் எல்லாமே உங்களுக்கு நாலாம் பாவம் வலுவடைஞ்ச அமைப்புகளுக்கு. அதனால வந்து யார் யார் ஜாதகத்தெல்லாம் நாலாம் பாவம் ஒற்றைப்படை பாவமாக இருக்கோ இவங்களுக்கு கிராஸ்பிங் பவர் அதிகமாக இருக்கும். ஆனால் மனப்பாடம் பண்ணக்கூடிய திறமை கொஞ்சம் குறைவாக இருக்கும். யார் யாருக்கெல்லாம் நாலாம் பாவம் வந்து இரட்டைப்படை பாவம் தொடர்பு கொள்கிறதோ இவர்களுக்கு வந்து கிராஸ்பிங் பவர் கொஞ்சம் குறைவாக இருக்கும். ஆனால் மனப்பாடம் பண்ணக்கூடிய திறமை அதிகமாக இருக்கும். எப்போதுமே மனப்பாடம் பண்ணுதல் என்பது கொஞ்சம் உடலை வருத்தி தான் பண்ணணும். மனப்பாடம் பண்ணுதல் என்பது உடலை வருத்தி திரும்ப திரும்ப பயிற்சி பண்ணும்போது தான் அதை மனப்பாடமாகும். ஒரு செயலை நீங்கள் மனப்பாடம் பண்ணுறீங்கன்னா அதை வந்து உடனடியாக வந்துடாது. அது 4 தடவை 5 தடவை உள்ள திரும்ப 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 பயிற்சி எடுத்தல், அதாவது ஒரு வேலையை திரும்ப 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 செய்தல் என்பது நாலாம் பாவத்தோட காரகம். அது வலுவடையும் போது அந்த வேலையை திரும்ப திரும்ப செய்வான்னு அர்த்தம். இதே நாலாம் பாவம் 3 தொடர்பு வரும்போது ஒரு வேலையை திரும்ப திரும்ப செய்ய மனசு நோகாது. ஏன்னா அந்த மூணாம் பாவங்கிறது லக்னத்துக்கு சுகத்தை தரக்கூடிய பாவங்கிறதால திரும்ப திரும்ப அதை படிக்கிறதுக்கு வந்து அதை செஞ்ச வேலையை திருப்பி திருப்பி செய்ய பிடிக்காது. அதனால என்னன்னா அவங்க மனப்பாடம் பண்ண அவங்களால முடியாது. அதாவது நாலாம் பாவங்கிறது நம்ம என்ன சொல்கிறோம், லக்னத்துக்கு 70% தீமைன்னு தானே சொல்கிறோம். லக்னம்னா என்ன, லக்னங்கிறது சுகம் அப்படின்னு சொல்லும் போது அந்த சுகத்தை கெடுக்கிற பாவம் தான் அந்த நாலாம் பாவம். அதனால தான் கல்வி என்பது எப்போதுமே ஒரு எரிச்சலாக தான் இருக்கும். அதுவும் அடிப்படை கல்வின்னு சொல்லக்கூடிய நாலாம் பாவங்கிறது எப்போதுமே கொஞ்சம் கஷ்டப்பட்டு ஒரு நெருக்கடிக்கு ஆளாகி தான் நம்ம படிப்போம். அந்த வகையில் தான் சார் சொன்னது இதை.